பயங்கரமான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், இனத்துவேஷம், இனப்படுகொலை, இப்படியாப்பட்ட காலத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக முஸ்லீம்களுக்கு சிலர் கேட்குறாங்க, எல்லா பிரச்சனைக்கும் முடிவிருப்பது போல இந்த முஸ்லீம்கள் படக்கூடிய அநியாயங்கள், இன்று காசா, பலஸ்தீன், ஷாமுடைய பகுதியில் எத்தனை அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ரிப்போர்ட், நேற்றுடைய ரிப்போர்ட், இதுவரைக்கும் அந்த காசாவில் இருபதாயிரம் குழந்தைகள் காணாமல் போயிருப்பதாக ரிப்போர்ட் வந்திருக்குது. சுப்ஹானல்லாஹ். ஒன்றும் தெரியாத அந்த சிறார்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுறாங்க. கை குழந்தை, வயோதிபர்கள், வாலிபர்கள், ஒன்றும் அறியாத குழந்தைகள் எல்லாம் படுகொலை செய்யப்படக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று பலர் கேட்கிறாங்க. கண்ணியமானவர்களே, முடிவு இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் எப்படி எல்லா விடயத்திற்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறானோ அதே போல இந்த பிரச்சனைகள், இந்த அநியாயத்துக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறான். அந்த முடிவு என்ன? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் வரை முஸ்லீம்களுக்கு பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை, அநியாயத்துக்கு மேல் அநியாயம், அக்கிரமத்துக்கு மேல் அக்கிரம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கூடுமே தவிர குறையாது. இதற்குரிய முடிவை அல்லாஹ் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையுடன் வைத்திருக்கிறான். என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய காலம் உலகம் உலகத்திலே அநியாயங்கள் நிரம்பி வழியக்கூடிய காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை தான் சொன்னாங்க, கமா முலிஅத் துல்ம வஜூரா. உலகத்தில் எப்படி அநியாயம் அக்கிரமங்கள் நிரம்பி வழியுமோ இதே போல இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து உலகத்திலே நீதத்தை நியாயத்தை நிரப்புவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத்ல வருது. கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை வரை முஸ்லீம்களுக்கு இந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு தான் இருக்கும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எந்த அளவுக்கு உறுதின்னு சொன்னால் ஒவ்வொரு முஸ்லீமும் இதை நம்புவது கட்டாயம். இதை மறுப்பதற்கு எம்மால் முடியாது. ஏன்? அந்த மறுமை நாளுடைய பத்து அடையாளங்கள், பெரும் பத்து அடையாளங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை கட்டாயம் இருக்க வேண்டும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தாதான் அந்த பத்து அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். கண்ணியமானவர்களே, அபூதாவுத் திர்மிதியுடைய சஹீஹான ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு உறுதியாக இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை பற்றி சொல்லியிருக்கிறாங்கண்டா, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லௌ லம் யப்க மினத் துன்யா இல்லா யௌமுன், இந்த உலகம் இருப்பதற்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் மிகுதமாக இருக்குது. ஒரு நாள்ல இந்த உலகம் அழிந்துவிடும் என்று இருந்தால் லத்தவ்வலல்லாஹு ஸாலிகல் யௌம், அந்த நாளை அல்லாஹ் நீட்டுவான், அல்லாஹ் விசாலமாக்குவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதற்காக அல்லாஹ் அந்த ஒரு நாளை விசாலமாக்குவான்? அந்த ஒரு நாள்ல என்ன நடக்கும் என்று சொன்னால், ஹத்தா யப்அஸ ஃபீஹி ரஜுலன் மின்னி அவ் மின் அஹ்லி பைத்தி, என் புறத்திலிருந்து அல்லது என்னுடைய குடும்பத்துடைய புறத்திலிருந்து, குடும்பத்தாரின் புறத்திலிருந்து ஒரு மனிதனை வெளியாக்கும் வரை அல்லாஹ் அந்த நாளை விசாலப்படுத்துவான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மனிதர் யாரு? அதுதான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரம்பரையில் இருந்து வரக்கூடியவர்கள் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம். மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நிச்சயமாக வெளிப்படுத்துவான் என்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் இவ்வாறு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை நூற்றுக்கு நூறு உறுதி. ஆனால் எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார்கள்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது உலகத்துடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும்? எந்த சந்தர்ப்பத்தில் வெளியாகுவார்கள்? அவர்கள் வந்தால்தான் இந்த முஸ்லீம்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். கண்ணியமானவர்களே, இரண்டு காரணங்கள், இரண்டு விடயங்கள் உலகத்தில் நடந்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை நூறு சதவீதம் உறுதியாகிவிடும். அந்த இரண்டு காரணங்கள் என்ன? அதை நான் சொல்லவில்லை, அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ரிவாயத், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உபஷ்ஷிருக்கும் பில் மஹ்தி. இந்த ஹதீஸை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த இரண்டு முக்கியமான காரணங்கள் அது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் அலசி ஆராய்வோம். கண்ணியமானவர்களே, நபி அவங்க சொன்னாங்க, உபஷ்ஷிருக்கும் பில் மஹ்தி, மஹ்தியை கொண்டு உங்களுக்கு நான் சுப செய்தி கூறுகிறேன், நான் நன்மாராயம் கூறுகிறேன், நற்செய்தி சொல்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்? இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்தால் உலகத்திலே அநியாயம் அக்கிரமங்கள் இல்லாமலாகிவிடும் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு காரணங்களை சொன்னார்கள். இந்த ரெண்டு காரணங்கள் நடந்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து விடுவார்கள். அந்த இரண்டு காரணங்கள் என்ன? யுபஅஸு அலா இக்திலாஃபி மினன் நாஸ். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள் கருத்து வேற்றுமையில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தான் வெளியாகுவார்கள். ஒற்றுமை இருக்காது, மக்களுக்கு மத்தியிலே புரிந்துணர்வு இருக்காது, புரிந்துணர்வு இல்லாமல் போய்விடும், ஒற்றுமை இல்லாமல் போய்விடும், வேற்றுமை ஏற்பட்டுவிடும், குடும்பத்துக்குள்ளால வேற்றுமை ஏற்பட்டுவிடும், சகோதரர்களுக்கு மத்தியில் வேற்றுமை, தகப்பனுக்கும் மகனுக்கும் மத்தியில் வேற்றுமை, தாய்க்கும் மகனுக்கும் மத்தியில் வேற்றுமை, உறவினர்களுக்கு மத்தியில் வேற்றுமை, குடும்பத்தார்களுக்கு மத்தியில், ஊருக்கு மத்தியில், நாடுகளுக்கு மத்தியில் வேற்றுமை ஏற்பட்டு ஒற்றுமை இல்லாத சந்தர்ப்பத்தில் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாக்கப்படுவார்கள், அனுப்பப்படுவார்கள் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்று நாங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்தில் ஒற்றுமை அல்ல, ஊரில் ஒற்றுமை அல்ல, நாட்டில் ஒற்றுமை அல்ல, முஸ்லீம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை அல்ல, கருத்து வேற்றுமை. அவர் சொன்ன கருத்திலே உறுதியாக இருக்கிறார், ஆனால் மற்றவர்கள் யாராவது ஏதாவது கருத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கிற அந்த மனப்பக்குவம் கூட கிடையாது.
மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை, கருத்து வேற்றுமை ஏற்படுதும் ஏற்படும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இரண்டாவது இன்னொரு முக்கியமான காரணத்தை சொன்னார்கள். யுபஅத்து அலா இக்திலாஃபி மினன் நாஸ் வஸ்ஸலாசில், அதிகமான பூமி அதிர்ச்சிகள், நிலநடுக்கங்கள் உலகத்திலே ஏற்படுதும் ஏற்படும் பொழுது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இரண்டாவது காரணம், உலகத்திலே அதிகமான பூமி அதிர்ச்சிகள் ஏற்படும். ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்தில் பல மாதங்களுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் அந்த ஏரியாவில் அந்த நாட்டில் ஒரு பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு இத்தனை பேர் இறந்து போ போயிட்டாங்க, இத்தனை பேர் காயம், இத்தனை பேரை காணோன்ற செய்தியை நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு நாளும் அந்த நாட்டில் சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சி, இந்த நாட்டில் சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சி காரணமாக இத்தனை பேர் பலியாகி விட்டார்கள், இத்தனை பேரை காணோம், இத்தனை நிமிடங்கள், இத்தனை ஹெக்டர் அளவுக்கு பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருக்குது என்ற விஷயத்தை நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். நேற்று முன்தினம் இன்று கூட பல இடங்களில் பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருக்குது. பூமி அதிர்ச்சியுடைய ரிப்போர்ட் கடந்த பத்து வருஷத்துடைய ரிப்போர்ட்டை எடுத்து பார்க்க போக்குல இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குதுன்றதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், The National Earthquake Information Center, தேசிய பூகம்ப தகவல் மையத்துடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுதுண்டா, ஒவ்வொரு வருஷமும் முழு உலகத்தில் இருபதாயிரம் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுது. அவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு வருஷமும் முழு உலகத்தில் இருபதாயிரம் பூமி அதிர்ச்சிகள், ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி ஐந்து, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்படுவதாக சொல்றாங்க. கடைசி பத்து வருடத்துடைய report, the National Earthquake Information சென்டருடைய report எடுத்து பார்த்தால் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த பத்து வருடத்துடைய ரிப்போர்ட்டை பார்க்க போக்குல ஆச்சரியமாக இருக்குது. இரண்டாயிரத்தி பதிமூணுல முழு உலகத்திலேயும் பதிமூவாயிரத்தி நானூத்தி எண்பது தடவை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்குது. இரண்டாயிரத்தி பதினாலுல பதினேழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு தடவை, இரண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினையாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தாறு தடவைகள், இரண்டாயிரத்தி பதினாறுல பதினையாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு நிலநடுக்கங்கள், இரண்டாயிரத்தி பதினேழுல பன்னெண்டாயிரத்தி நூத்தி இரண்டு தடவை, இரண்டாயிரத்தி பதினெட்டுல பதினாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது தடவை, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதிமூவாயிரத்தி ஐநூத்தி முப்பது நிலநடுக்கங்கள், இரண்டாயிரத்தி இருபதுல பதிமூவாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நிலநடுக்கங்கள், இரண்டாயிரத்தி இருபதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது நிலநடுக்கங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினையாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு நிலநடுக்கங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷத்துல ஐயாயிரத்தி ஆறுநூறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாக இந்த information earthquake the National Earthquake Information சென்டருடைய report சொல்லுது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது மாசத்துல இருக்கிறோம். இதுவரைக்கும் ஆறாயிரத்தி எண்பது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.